பெஸ்ட் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணார். நம்ம தலை தோனி அவரும் வந்தார், ட்ரை பண்ணார். But unfortunate. So யாராச்சும் வந்து ஒருத்தர் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். சொல்ல முடியாது, இது வந்து ஒரு மேட்ச் கேம். ஸோ வந்து ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் இருந்தது. அவங்களோட எஃபர்ட்ஸ்லாம் நல்லா இருந்தது. சில ட்ராபேக்ஸ்லாம் இருந்தது. நம்ம பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல வந்து ஒரு ரன் அவுட்டை தேவையில்லாமல் ரச்சினோட ரன் அவுட்ஸு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு நம்ம கேர்ஃபுல்லாக ஆடி இருந்தோம்னா மேபி நம்மளும் வந்து குவாலிஃபை ஆயிருக்கலாம். ஆனால் வந்து நேற்று பார்த்திங்கன்னா ஒரு எல்லாருக்கும் ஒரு நல்ல ட்ரீட் தான். கண்டிப்பாக வந்து நம்ம மிஸ் பண்ணோம். ஸோ எக்ஸ்பெக்டிங் நெக்ஸ்ட் இயர் வந்து ஐபிஎல்லில் வந்து கண்டிப்பாக நம்ம சிஎஸ்கே வந்து குவாலிஃபை ஆகும், ஃபைனல் போவோம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Thanks.
நேற்று வந்து கொஞ்சம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஆனால் ருத்ராஜ் கைக்வாட் கொஞ்சம் ஆடி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு ஓவர்லேயே வந்து 2 விக்கெட் போனதில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு என்ன சொல்கிறது தெரில. பவுலிங் வந்து ஷார்துல் தாக்கூர் கொடுத்தது பதிலாக கொஞ்சம் வேறு யாராவது டிசைட் பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம். ஷார்துல் தாக்கூர் லாஸ்ட் ஓவரில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஓவர் கொடுத்ததுனால கொஞ்சம் ரன் ரேட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். மிச்சல் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிருப்பார். மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ப்ரோ. எல்லோரும் டிசப்பாயின்மெண்ட்டில் தான் இருக்கோம் சென்னை பீப்புள்ஸ் எல்லாருமே. மேபி இந்த டைம் ஆர்சிபி வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதான் hoping for RCB to win the cup. Thiyagu.
அதாவது நேற்று சிஎஸ்கே மேட்ச் பார்த்தோம். சிஎஸ்கே வின் பண்ணாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி ஓவர் வரைக்கும் போச்சு. ஆனால் ப்ளே ஆஃப் குவாலிஃபை ஆவாங்களா கூட நினச்சோம். ஆனால் லூஸ் ஆகிட்டாங்க. ஆனால் என்ன எதிர்பார்த்தோன்னா பவர் பிளேலேயே விக்கெட் விட்டது தான் ஒரு பெரிய லாஸாக போயிடுச்சு. ருத்ராஜ் ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆகிட்டார் அவசரப்பட்டு. அதுக்கப்புறம் டேரில் மிச்சல் வந்தார், அவரும் அவுட் ஆகிட்டார். எனக்கு என்னமோ அவருக்கு பதில் இதுக்கு மொயின் அலி இறக்கிருக்கலாமோன்னு ஒரு தாட்டு. அவர் இறங்கியிருந்தால் ஏதாவது ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருப்பாருன்னு. அப்புறம் சிவம் தூபே விக்கெட்டு தான் பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிருச்சு. அவர் தான் அடிப்பார் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் அவரே விக்கெட் விழுந்துருச்சு. அப்புறம் பவுலிங் வந்து ஆர்சிபிக்கு ரொம்ப பவராக இருந்துச்சு. அவர் பவுலிங் அடிக்க முடியல. அப்புறம் வந்து இவர் சிராஜில் பவுலிங் நல்லா அடித்தாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனால் என்ன முன்னாடியே அடிச்சிருக்கலாம். அது கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போனால் தான் ப்ரெஷர் ஆகிடுச்சு. பாக்கி எல்லாம் நல்லா தான் விளாண்டாங்க. அடுத்த வருஷம் பார்த்து. என் பேர் முகமது ஆஷிக்.
நேற்று மேட்ச்சு பார்த்துட்டு இருந்தோம். ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப பால் வெட்டாக இருந்ததுனால சரியாக பவுலிங் போட முடியலங்கிற மாதிரி கமெண்ட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே வைடு நிறையா போச்சு. அதனால சிஎஸ்கே பவுலிங் கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட்டு பேட்டிங்கில் காம்பன்சேட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஆர்சிபி பவுலிங் வந்து நினச்ச மாதிரி டஃப்பாக இருந்துச்சு. டஃப்பாக பவுலிங் போட போட ஸ்டார்டிங்லேயே வந்து ருத்ராஜ் அவுட் ஆகிட்டு அதுக்கு மேலே போக போக இன்னும் 2 விக்கெட்டு ஸ்டார்டிங் ஓவர்ஸ்லேயே வந்துருச்சு. ரவீந்திரா நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சின்ன ரன் அவுட்டில் வந்து அவர் இது போயிட்டார்.
அதுலேருந்து கொஞ்சம் ஹோப் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஜடேஜா தோனி அவங்களுடைய ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பு வர மாதிரி இருந்துச்சு. பட்டு கடைசியில் தோனி அவங்களும் அடித்து அவங்களும் வெளில போனதுனால கடைசியில் ஹோப் போயிடுச்சு. கடைசி 11 ரன்ஸு 2 பாலில் அடிக்கலாம்னு நினச்சப்போ தான் எல்லாமே பால் போயிடுச்சு. ஸோ ரொம்ப இது விராட் கோலி கேட்ச் நல்லா தான் பிடிச்சாங்க, நல்லா இதுவாக இருந்துச்சு.
நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக மேட்ச் இருந்தது. மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ ரன்ஸு நம்ம கொடுத்தது ரொம்ப அதிகம். போலிங் வந்து நம்ம வந்து சுத்தமாக அந்தளவுக்கு இல்லை. நேற்று போட்ட போலிங் அந்தளவுக்கு சரியாக போடல, ரன்னும் அதிகமாக கொடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தா விக்கெட்டும் பார்த்தா நம்ம ஏர்லியாக வந்து பார்த்தா ருத்ராஜ் அவுட் ஆகிட்டு, ருத்ராஜ் உடனே அவுட் ஆகிட்டு ஃபஸ்ட் பாலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் நல்லா ஆடிந்தார் ரச்சின் ரவீந்திரா. அவர் ரன் அவுட் தான் பார்த்தா மேக்ஸிமம் டேர்னிங் பாயிண்டாக இருந்து அவர் நல்லா நல்லா எல்லா பாலும் நல்லா பேட்டில் மீட்டாக இருந்து நல்லா ஆடிந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரன் அவுட் ஆனதால் மேட்ச் ரொம்ப இதாச்சு. சரி, எல்லோரும் தோனி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க, நல்லா ஆடினார். லாஸ்ட் பால் அட்லீஸ்ட் லாஸ்ட் ஓவரில் அட்லீஸ்ட்டு அடிச்சுட்டு குவாலிஃபை ஆகும் பார்த்தா, ஆனால் அவுட் தோனி அவுட் ஆகிட்டதால அப்படியே மேட்ச் வந்து இதாச்சு. ஜடேஜாவும் நல்லா ஆடினார். மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா இருந்தது. பட் ரிசல்ட் மட்டும் நமக்கு ஃபேவராக இல்லை.
சார், ஆக்சுவலாக நேற்று ஆடின மேட்ச் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நேற்று கடைசி வரைக்கும் பார்த்தோம். ஆனால் ஜெயிச்சிருக்கலாம் தோணுது. தோனி நல்லா எஃபர்ட் போட்டார், இவர் ஜடேஜாவும் நல்லா ஆடினார். டூபே இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடிருக்கலாம் தோணுது. ஆனால் அந்த ரச்சின் ரவீந்திரா நல்லா ஆடிட்டு இருந்தார், அவரும் அன்ஃபார்ச்சுனேட்லி ரன் அவுட்டு. ஸோ ஓவராலாக அவங்க ஏன்னா நேற்று ஆர்சிபி பார்த்ததுன்னா ரொம்ப நல்லாவே ஆக்சுவலாக ஃபீல்டிங் அவங்களோட எந்தூசியாசம் எல்லாமே பார்த்தோன்னா ஆன் கிரவுண்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ பெட்டர் டீம் ஆக்சுவலாக அவங்க seem to be better team. So all the very best. ஆனால் பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் உண்மையிலுமே as a CSK fan. Thank you.
நேற்று நடந்த மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ண நிறைய சான்ஸ் இருந்தது. பட் அவங்க சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால தான் தோற்றாங்கன்னு நான் சொல்லுவேன். தேவையில்லாத ரன் அவுட்டு, மிஸ்ஃபீல்டு கேச்சஸ்ஸு, இதனால தான் ட்ராப் ஆச்சு மேட்ச்சு. அதை கடைசி மினிட் வரைக்கும் போனதே ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக அவங்க அந்த ப்ளே ஆஃப் போகிறதுக்கு உண்டான ரன்ஸை ஒரு 18th ஓவரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். அவங்க லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு போனது தான் மேட்ச் தோற்றதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன்.
நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி vs CSK வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு டிசைடிங் மேட்சாக இருந்தது குவாலிஃபை இருக்குது சம்மன். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ஸோ ஆர்சிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வருஷமாக அவங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க ஐபிஎல் ஃபைனலுக்காக. ஸோ அவங்களும் வந்து குவாலிஃபை ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட நேற்று ஆடிட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோலி, டுப்ளெசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஆர்சிபி வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான பர்ஃபார்மன்ஸ். ஸோ இப்போ சிஎஸ்கே பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் குவாலிஃபை ஆகிறதுக்காக இது வந்து ஒரு சம மேட்சாக தான் இருந்தது நேற்று.
நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்தது சிஎஸ்கே தான் பிளே ஆஃப் சுற்று வரும்னு பார்த்தோம். எதிர்பார்க்காம வரல. இருந்தாலும் ஆர்சிபி வந்திருக்கு, அது ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு. இது வரைக்கும் கப்பே அடிக்கல அந்த டீமு.
கடைசி வரைக்கும் அது நைட்டு 12 மணிக்கு எதிர்பார்த்தோம், எப்படியோ வின் பண்ணிவிடுவோம் போயிடுவோம் அப்படின்னு. ஆனால் வந்து போகலை. டோனிக்கு ரொம்ப ஒரு 6 அடித்தோடனே அடுத்து இன்னும் 5 பால் 11 ரன் தானே ஈஸியாக அடிச்சிடுவார் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே போயிடும், ஏன்னா டோனிக்கு ஒரு கப் அடித்து கொடுக்கலாம், இன்றைக்கி இந்த இயர் கடைசி இயர் அப்படின்னாங்க. டோனிக்கு கப் அடித்து கொடுப்பாங்க கண்டிப்பாக அப்படின்னு எதிர்பார்த்தோம். நடக்கலை. இருந்தாலும் ஆர்சிபி வின் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அந்த டீம் கப் அடிக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்.
சிஎஸ்கேல யார் சரியா நேற்று பர்ஃபார்ம் பண்ணலன்னு?
சிஎஸ்கே பார்த்தா கெய்க்வாட் எப்பவுமே ஆடி இருந்தார், எல்லா மேட்சும் ஆடி இருந்தார். இந்த மேட்ச்சு ஆடலை. அப்புறம் மிச்சலும் சரியாக ஆடலை. எதிர்பார்த்தது நம்ம தூபே, சிக்ஸர் தூபேன்னு பேர் தான். அந்த 15 பால் வீணடித்ததுனால தான் இப்போ தோல்விக்கு காரணமே. அவர் இந்தியா டீமில் எடுத்திருக்காங்க, அவருக்கு அந்த பால் போட்டாவே ஆட தெரியல. கரெக்டாக அவரை வந்து டெம்ப் பண்ணி விட்டாங்க. ராகு கோலியை நிற்க வச்சு ஆடவே முடியல. பேட்டை தூக்கணும் அவுட்டுன்ற மாதிரியே அவர் ஆடினார். அது ரொம்ப எங்களுக்கு ஏமாற்றமாக போச்சு.
ரொம்ப டஃப்பு தான். ஆனால் நாங்கள் எல்லாமே நினச்சது வந்து டாஸ் வின் பண்ணால் ஆடுவாங்க தான் நினச்சோம். ஆனால் டாஸ் வின் பண்ணி கொடுத்தது வந்து அதே ஒரு ஏமாற்றம் தான். ரெண்டாவது வந்துச்சுன்னா ஆர்சிபி வந்து 10வது இடத்துல இருந்தது. அது எப்படி இந்த குதிரை ஓட்டம் மாரி எதிர்பார்க்காத ஒரு டீம் உள்ளே வந்து அதுக்கு சிஎஸ்கேக்கு ரொம்ப டஃப்பாக கொடுத்து நெருக்கடி கொடுத்தனால கட்சியில் எங்களுக்கு கஷ்டமாகி போச்சு. நாங்கள்லாம் டோனி நம்பினோம், கட்சி லாஸ்ட்டில் அடிச்சிடுவாருன்ட்டு. அது ரன் ரேட்டில் போட்டதில் கண்டிப்பாக வின் பண்ணி உள்ளே போயிடுவாங்க, தோத்தா கூட மேட்ச் அந்த ரன் ரேட் தான் ஜெயிப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். அது ரொம்ப கஷ்டமாகி போச்சு எங்களுக்கு. அதனால் வந்து ஆர்சிபி வந்து ஃபஸ்ட் டைம் உள்ளே போயிருக்கு பிளே ஆஃபில். எங்களுக்கும் கோலி வின் பண்ணால் ரொம்ப சந்தோஷம் தான். இது வரைக்கும் ஒரு 17 சீசன் அவங்க உள்ளே போய் கப் அடிக்காதது ரொம்ப வருத்தம் தான். இருந்தாலும் இந்த வாட்டி அவங்க அடிப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா டீம் நல்லா பலமாக இருக்குது. டிபிஎஸ்ஸு நல்லா ஃபீல்டிங்கு, தினேஷ் கார்த்திக் நல்லா எஃபர்ட் போட்டு பண்ணுறாப்புல. அதுமாதிரி போலர்லையும் கொஞ்சம் நல்லா இருக்குது அவங்களுக்கு. க்ரீன் நல்லா போடுறாப்புல. அதனால் வந்து கன்ஃபார்மு ஆர்சிபி அடிக்கலான்னு நம்ம சிஎஸ்கே ரசிகர் சார்பாக நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லாயிருக்கும் அவங்க வின் பண்ணாங்கன்னா. ரொம்ப எதிர்பார்ப்பை வந்து கோலி தீர்ப்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது வந்து அவர் அடுத்து நம்ம T20 world கப்புக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். நேற்று போட்ட எஃபர்ட்டை வந்து அவர் இதை போட்டுட்டு அது T20யில் போட்டாருன்னா வேர்ல்டு கப்புக்கு இந்தியாவுக்கோசரம் கோலி கன்ஃபார்மாக நம்ம T20 world cup அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்தியா பிளேயர்ஸ்
தோனிக்கு வந்து இந்த டோர்னமெண்ட் லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சான்ஸே இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அவர் அதுதான் அந்த முடி ஹேர் ஸ்டைல் பங்கே விட்டார் 2007 T20 world cup win பண்ணும்போது. அதுமாதிரி ஸ்டார்டிங் இருக்கிற நம்ம ஐபிஎலுக்கு அந்த பங்கு விட்டார். அதனால் அதை எதிர்பார்த்தாங்க, அடிச்சு கொடுத்து தான் போவாருன்னு. ஆனால் முடியாத பட்சத்தில் இருந்தாலும் அடுத்த வாட்டி அவர் இன்னும் சொல்லலை, திருப்பியும் ஆடுவார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. போக மாட்டாருன்ட்டு. ஆடினா சந்தோஷமாக இருக்கும். டோனி ரசிகருக்கும் எதிர்பார்ப்புன்னு. ஓகே.
நேற்று மேட்ச் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் சென்னை சூப்பர் கிங் வின் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ லாஸ்ட் மூமெண்ட்டில் ரொம்ப தோனி இல்லாதனால ரொம்ப சொதப்பிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி ஃபஸ்ட் பால் சிக்ஸ் அடித்தார் லாஸ்ட் ஓவரில். So we are expecting more in that, but அவரால் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசி ரெண்டு பாலில் ரெண்டு சிக்ஸ், ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதுவும் ஆர்சிபி சைடு பவுலிங் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்ததுனால பண்ண முடியல பொறுத்தது. So it's a bad luck for Chennai Super King. So Chennai Super King நல்ல பர்ஃபார்மன்ஸு. ஸோ பேட்டிங் ஆர்டர் நல்லா இருக்குது, நல்லா இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பண்ண முடியல, குவாலிஃபை ஆக முடியல பிளே ஆஃப்ஸ் சுற்றுக்கு. Bad luck.